அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். மணிராம் கார்த்திக் என்பவர் எழுதியது, மதுரைக்காரர். கதையின் பெயர் காந்தி நோட்டு. நல்ல கதை. பொதுவாக நம்ம இன்றைய காலத்தில் இதை சந்திக்கிறது பல பேர் பல இடத்துங்களில் இதை நம்ம சந்திச்சிருக்கிறோம் நம்ம ஊரில். கதை எப்படி தொடங்குதுன்னா, ஒரு பெரியவர் ஒரு எளிமையான உடையில் ஒரு கோயிலுக்குள்ளே, மதுரை கோயிலுக்குள்ளே போகிறார். அதை பார்த்துட்டு எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அவர் ரொம்ப அமைதியாக போகிறாரு, சாமி கும்பிட போகிறாரு. போகிறப்ப அந்த கோயிலில் இருக்க பூசாரி எல்லாம் ஆ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு, ஒரு பார்க்க ஆளை பார்க்கும்போதே தெரியுது வய வயசும் ஆயிடுச்சு, உடையோ மற்ற தோற்றத்துல எந்த வித செழிப்பும் இல்லை அப்படின்றப்ப பேசாமல் இருக்கிறாங்க. அவர் வந்து சாமி கும்பிடுற கும்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வர்றாரு. நல்ல அருமையான உடை உடுத்தி பளபளப்பாக வர்றாரு. மோதிரம் வாட்ச் எல்லாம் போட்டு வர்றதும் இவங்க மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. வாங்க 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 சாமி கும்பிடுங்க, அர்ச்சனை பண்ணணுமா, யார் பேருக்கு பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, என் முதலாளி பேரில் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நல்லா பண்ணிடலாமே, ராசி நட்சத்திரம்லாம் சொல்லுங்கள் அப்படின்றதும் அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வருது. அவர் அந்த ஃபோன் எடுத்துகிட்டு அந்த பளபளப்பாக இருக்கிறவர் பேச போயிடுறாரு. அப்போ இவங்க இவங்களை பார்க்குறாங்க. இப்போ அவங்களோட பேசுகிறப்ப இந்த பெரியவர் இங்கே நிற்கிறதே அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் மாதிரி இருக்குது. அவங்க பார்த்துட்டு, அதான் சாமியை கும்பிட்டு கிளம்ப வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அவர் பெரியவர் சாமியை கும்பிட்டு அப்படியே சுற்றி வர போயிடுறாரு. சாமியை சுற்றி வர. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க என்ன. அப்போ அதுக்குள்ளே அவர் ஃபோனை வச்சுட்டு வர்றாரு. வந்ததும், எங்கள் முதலாளி பேர் மீனாட்சி சுந்தரம், ரைஸ் மில் வச்சுருக்கிறாரு, அவர் கீழே நாங்கள்லாம் வேலை பார்க்குறோம், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்கு தான் அர்ச்சனை பண்ண வந்தோம் அப்படின்னதும், அப்படியா, ஐயாவை கூப்பிட்டு வந்திருந்தா இன்னும் சிறப்பாகவே பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறாங்க. அந்த ஐயா தாங்க இங்கே நின்றுட்டு இருந்தாருங்க எங்கள் முதலாளி அப்படின்னதும், அதுக்குள்ளே அவர் சாமி சுற்றிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு அவர் இப்படி பார்த்துட்டு அந்த ஆளை கூப்பிட்டு ஐநூறுரூவா தட்டில் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அப்போ அவர், நீங்கள்? நான் அவருடைய டிரைவருங்க அப்படிங்கிறார். ஓ, இப்போ நம்ம காலகட்டத்தில் மனிதன் வந்து வெளியில் காட்டிக்கிற அந்த பகட்டு, அந்த உடை, இதை வச்சு தான் ஒரு மனுஷன் மதிக்கப்படுறானே தவிர அந்த மனிதனுடைய உண்மையான நோக்கம், அவர் வந்து சாமி கும்பிட வந்தது, அதற்கான மரியாதையே இல்லை. அந்த இதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. இன்னொருத்தர் பளபளப்பாக வந்ததுனால அவருக்கு இவ்வளோ மரியாதை. இது பொதுவாக இது ஒரு கோயிலில் ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையாக காட்டப்பட்டாலும் சமூகத்தில் பல இடங்கள்ல பலவிதமாக இந்த மாதிரி தான் மனிதன் ஏற்றத்தாழ்வோடு நடத்தப்படுறான் அப்படின்றத இந்த கதையில நம்ம படித்து தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்த கதை எழுதியவர் மணிராம் கார்த்திக், தலைப்பு காந்தி நோட்டு. இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு அறுபதாவது நாள் நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில் மெயில் வந்தது. இந்த மெயிலில் இந்த கதையை அனுப்பியிருந்தாங்க. இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம பேசுகிறத பார்த்து ஒருத்தவங்க மெயில் அனுப்பி இந்த கதையை பேசுங்கன்னு சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியும் உங்களோட சேர்த்து சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.